ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் வந்து மகாநதி சீரியலோட நெக்ஸ்ட்டு வீக்கோடைய அப்கமிங் ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி எபிசோடில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி வந்து ரொம்பவுமே வந்து சோகமாக இருக்காங்க விஜய் பண்ணுறதுலாம் நினச்சி. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கங்காவை வந்து காவேரி இருக்க நிலமைய வந்து ரொம்பவே நினச்சி ஸோ வருத்தப்படுறாங்க. நம்ம தங்கச்சி காவேரிக்கு வந்து இப்படிலாம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வந்து சோகமாக இருக்காங்க கங்கா. கங்கா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, காவேரி கிட்டே நான் வேணா உன் வீட்டுக்காரர்கிட்ட பேசட்டுமாடி அப்படின்னு கேட்குறாங்க. அது காவேரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்கிட்ட என்னன்னுக்கா நீ பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து கங்கா கிட்ட கேட்குறாங்க. கங்கா வந்து நீங்கள் வந்து பண்ணுறதுலாம் நியாயமா, என் தங்கச்சிக்கு ஒரு நியாயம் வேணாமா, நீங்கள் இப்படிலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து காவேரி கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு வந்து காவேரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் எப்படி என் மேலே அக்கறை இருக்கோ, என் வாழ்க்கை வீணாக போயிடக்கூடாதுன்னு, அதே மாதிரி தான் க விஜய்க்கும் வெண்ணிலா மேலே அக்கறை இருக்குது. அந்த அக்கறையை வந்து அவர் அப்படி காமிக்கிறாரு தவிர அவர் அப்படி நல்லவர் தான் விஜய் அப்படின்லாம் சொல்லிட்டு பெருமையாக தான் சொல்கிறாங்க காவேரி, விட்டே கொடுக்காம விஜயை. இருந்தாலும் கங்காவுக்கு வந்து மனசே கேட்கல. வ க இந்த மாதிரி வந்து காவேரியோட வாழ்க்கை வந்து இப்படி நிலமையில இருக்கிறது அது நியாயமே இல்லடி. இந்த மாதிரி வந்து கல்யாணம் பண்ண ஒன்றை வச்சுக்கிட்டு அவங்களுடைய காதலியை வந்து கூட்டு வந்து கூட இருக்கிறதெல்லாம் வந்து நியாயமா, அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ரொம்பவுமே வந்து உணர்ச்சி பூர்வமாக வந்து பேசிகிட்ருக்காங்க. அதெல்லாம் சரியாயிடும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந் இதோட வந்து இந்த எபிசோடோடைய ப்ரோமோ வந்து முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் வந்து என்ன நடக்குது ட்விஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காவேரியும் விஜயும் ஒன்று சேரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இந்த வீடியோவுக்கு ஜஸ்ட் லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.